Hi friends, welcome to Kanthi tips and craft channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்?
நாம இன்னைக்கு ஒரு குட்டி டிப் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கனமான பொருளை தூக்கணும்னா பத்து விரல்களாலையும் ரெண்டு கைகளையும் சேர்த்து பயன்படுத்தி தூக்குவோம் இல்லைங்களா? அது போல நம்முடைய உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா குட்டி குட்டியான விஷயங்களெல்லாம் நம்ம கரெக்டாக கவனம் செலுத்தி செய்யணுங்க. சில பேருக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். சில பேருக்கு இந்த குளிர்காலம், இப்போ மார்கழி மாதம் பயங்கர பனியாக இருக்குது. இந்த மாதிரி நேரத்துலலாம் இந்த இது ரொம்பவே உபயோகமாக இருக்கும். இப்போ ரசத்தை கூட்டுறதுக்கு நான் உப்பு, புளி, மிளகாய் இதில் போட்டுட்டேன். இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்றது தெரிஞ்சால் நான் ஏன் இதை சொல்கிறேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. இது பாருங்க, நான் கொஞ்சமாக தான் ரசம் வைக்க போகிறேன். அதனால கொஞ்சமாக பூண்டு பல் போட்டிருக்கேன். இதோட என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்றது தான் இந்த டிப்பு. இது பாருங்க, ஒரு ஏழு எட்டு இலை போல் தூதுவளை. இதை வந்து நம்ம ரசத்துக்கு பொதுவாக கத் கொத்தமல்லி கருவேப்பிலை தான் போடுவாங்க. ஆனால் இந்த தூதுவளையும் போடலாங்க. இது கசப்புலாம் இல்லை. அதனால் இந்த பூண்டோடு சேர்த்து இதை அரைக்கலாம். இது நேரடியாக போட்டு க கரைச்சோம் அப்படின்னா கையில் முள் குத்தும். அதனால தான் பூண்டோடு போட்டு அரைக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோட இன்னொரு பொருள் போட போகிறேன். எல்லாரும் போடுற தக்காளி தாங்க இது. இந்த முன்னெல்லாம் தக்காளி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் அப்படியே போட்டு ரசத்தில் போட்டு நல்லா கரைச்சா நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். ஆனால் இப்போ பெங்களூர் தக்காளி ஆகட்டும் நாட்டு தக்காளி ஆகட்டும் எதுவுமே வந்து நல்லா கரையிறதில்ல. அதனால் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரசமும் திக்காக இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நாம் வந்து இதில் வெறும் ரசம்தான். இதில் இப்போவே ரெண்டு டிப் ஆயிடுச்சு. ஒன்று வந்து தூதுவளை சேர்க்கணும், இன்னொன்று வந்து தக்காளியை அரைச்சி சேர்க்கணும் அப்படின்ட்டு நான் இன்னொரு டிப்பை சொல்கிறேங்க. இப்போது ரசத்தில் உப்பு, மிளகாய், புளி, தூதுவளை, கருவேப்பிலை, கொத்தமல்லியெல்லாம் சேர்த்தாச்சுங்க. ரசத்தை நல்லா கரைச்சிட்டேன். இந்த ஸ்டேஜில் இதனோட நான் சேர்க்க போகிறது மஞ்சப்பொடி தாங்க. இது மஞ்சப்பொடி ஏன் இதில் சேர்க்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு நான் வெறும் ரசம் தான் வைக்க போகிறேன், பருப்பு ரசம் வைக்க போகிறதில்ல. பருப்பு ரசம் வந்து அதிலே மஞ்சப்பொடி போட்டிருப்பேன், அதனால் அது தேவையில்லை. அதனால் இப்போ மஞ்சப்பொடி சேர்த்துருக்கேன். மஞ்சப்பொடி கிருமி நாசினி மட்டும் இல்லைங்க, இந்த ரசம் தாளிச்சிருமுனாக்க இது பருப்பு ரசமா இல்லை வெறும் ரசமானு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த கலர் அருமையான கலர் கொடுக்கும் இந்த மஞ்சப்பொடி. இது மூணாவது டிப் ரசத்துக்கு. ரசம் கூட்டுறதுல நாலாவது டிப் என்ன அப்படின்னா, நாம இதுக்காக ஒரு கடாய் வச்சு தாளிச்சோம் அப்படின்னு சொன்னா கடாய் வர தேய்க்கணும். அதனால நம்ம எந்த பாத்திரத்துல சர்வ் பண்ண போறோமோ அதுலயே ரசத்தை கூட்டிட்டு அதை அடுப்புல நேரடியா வச்சுனோங்க. அஞ்சாவது டிப் என்னன்னா, ரசத்தை கொதிக்க விடாம இது பாருங்க பொங் நொரக்கட்டி வருது பாத்தீங்களா, அந்த நேரத்துல இதை நம்ம வந்து அடுப்பை விட்டு இறக்கணுங்க.
நாம் இப்போ இந்த ரசத்தை தாளிக்க போகிறோம். அதுக்கு தான் கரண்டி வச்சுருக்கேன். இதை மட்டும் தேய்க்க வேண்டாமான்னு அப்படின்னு ஒரு கேள்வி உங்ககிட்ட இருந்து வரும். இதுக்கு ஒரு காரணம் இருக்குதுங்க. இந்த கரண்டியில் தாளிக்கிறதுக்கு இது இரும்பு கரண்டி. இந்த ஹாஸ்பிட்டல்லலாம் கூட போனீங்கன்னா இரும்பு சத்து குறைபாட்டுக்குன்னு ஒரு டிப்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இரும்பு பாத்திரத்தில் சமைச்சிங்கன்னா உங்களுக்கு இரும்பு சத்து கூடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் இது இந்த இதில் தாளிக்கும் பொழுது அந்த சத்து நம்மளுக்கு வந்து கூடும். அது மட்டும் இல்லை, இந்த கரண்டியில் தான் நான் சட்னி தாளிப்பேன். அது மாதிரி நான் ஒரு நாலஞ்சு விஷயத்துக்கு இது வந்து உபயோகப்படும் எனக்கு. சில நேரத்தில் குழம்பு கூட இதில் தாளித்து கொட்டலாம். கடுகு பொரிஞ்சிச்சுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ பருப்பு தண்ணியில் பெருங்காயம் இருக்கும். இப்போ பருப்பு தண்ணி ஊற்றலைன்றதுனால இப்போ தாளிச்சு கொட்டியாச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான ரசப்பொடியை சேர்த்துடலாங்க. இப்போ இந்த ரசப்பொடியை ஏன் கடைசியாக சேர்த்தேன் அப்படின்னா, ரசப்பொடியை சேர்த்துட்டு ரசத்தை கொதிக்க வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கசப்பு எடுத்துரும். அதனால் இறக்குன உடனே நம்ம ரசப்பொடி போட்டு கலந்துட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ உங்களுக்கு சளியை விரட்டுகின்ற அற்புதமான ரசம் தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பயன்பெறுங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. ரெண்டாவது டிப்புங்க, வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது இந்த மாதிரி தூதுவளை மூலிகை ரசம் சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஆனால் அந்த பத்து இலைக்கு எங்கே போகிறது? வாங்கின்னு வர்றதுன்னா ஒரு கத்தை வாங்கின்னு வருவோம், அன்றைக்கி ஒரு நாள் ஒன்றா வைக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப சுலபங்க. அதுக்கு ஒரு பூத்தொட்டி இருக்கலாம், இல்லைனாக்கா பெயிண்ட் டப்பா, ரெண்டு லிட்டர் பாட்டில் எது ஒன்றா கையில் இருந்து மண்ணை நிறச்சா போகிறோங்க. இந்த இது வந்து வாக்கிங் போகிற இடத்துல தானாக முளைச்சிருக்கும். அதில் பழங்கள் இந்த மாதிரி காய்ச்சி தொங்குங்க. இதை பறிச்சுன்னு வந்து உணர்த்தி அந்த விதையை இது தூவனிங்கன்னா சூப்பராக செடிங்கள்லாம் முளைச்சி வந்துடும். சரி, எனக்கு அந்த மாதிரி இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க வீட்டில் இருந்தால் கூட அந்த காயை பறிச்சுன்னு வந்து நாம் பயிரிட்டுக்கலாம். என்னால் இதெல்லாம் ஐடென்டிஃபை பண்ண முடியாது, இல்லை இது மாதிரி நான் பார்த்ததும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸு வீட்லேயும் இந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி இப்போ அவசரத்துக்கு எனக்கு கிடைக்கல, நான் ஒரு எடுத்துகிட்டு வந்து அந்த தூதுவளையிலேருந்து மொத்த இலையும் கிள்ளிட்டாங்க. இந்த சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குச்சை மட்டும் அவசரத்துக்கு இந்த இதில் நட்டு வச்சேன். இது மூணாவது வாரம், ஒரு துளியெல்லாம் கூட கிடையாது, வெறும் குச்சியை தான் நான் நட்டு வச்சேன். ஆனால் அது கொஞ்சம் ரெய்னி சீசனாக இருந்தது. எப்படி வந்து நல்லா தழைச்சி வந்திருக்கு பாருங்க. தப்பி தவறி தோட்டம் வச்சுருக்கோங்க, இதை நான் தோட்டத்தில் நட்டுடாதீங்க. இது பாருங்கள், இது தோட்டத்தில் முதல்ல நட்டு தான் இது வந்து இந்த அளவுக்கு நீட்டாக போயிட்டு இந்த கனகாம்பரத்தை ஆக்குப்பை பண்ணி, இந்த பக்கம் ரோஸ் ஆக்குப்பை பண்ணி, நாலு அந்த பக்கமாக துளசி எல்லாத்தையும் ஆக்குப்பை பண்ணிடுச்சுங்க. எதையுமே பறிக்க முடியல, கையில் கீறுது. அது மட்டும் இல்லைங்க, தோட்டத்தில் இப்படி நடக்கிற இடம் வரைக்கும் நீட்டிக்கிட்டு வந்துருச்சுங்க. அதனால் நான் நடக்கிறது கூட கஷ்டமாக இருந்துச்சு. புடவையிலெல்லாம் மாட்டிக்கிட்டு கிழிச்சு கிழிக்க ஆரம்பிச்சுது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை வெட்டி போடவும் முடியல, எடுத்து யூஸ் பண்ணவும் முடியல. ஏன்னா அதை துவையில் அரைக்கிறது கட் பண்ணுறதுக்கு நேரம் இல்லைங்க. அந்த இலையை கட் பண்ணது கொஞ்சம் பொறுமையாக செய்யணும் இல்லையா அப்படின்ட்டு. அதனால் அந்த மாதிரி இருந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டாச்சே. அதுக்கப்புறம் இந்த சங்குப்பூ விதையெல்லாம் விழுந்து, அதுக்கு சிரியானங்க எல்லாம் விழுந்து அது காடு மாதிரி வளர்ந்துருச்சுங்க. வளர்ந்து அதுக்கப்புறம் இதை போட்டு மெரிச்சு இந்த மாதிரிங்க எப்படி காஞ்சி போயிடுச்சு. நிறைய தூதுவளை காஞ்சிடுச்சு. சென்டரில் இருக்கிறதுல தான் கொஞ்சம் கொஞ்சம் தூதுவளை உயிரோடு இருக்குங்க. அதில் ஒரு குச்சியை உடச்சி தான் நான் வந்து கிள்ளை கீரையெல்லாம் எடுத்துட்டு நட்டு வச்சுருக்கேன். ஏற்கனவே ஒரு முறை கடையிலேருந்து வாங்கினது, ஒரு முறை தோட்டத்தில் நட்டு தான் இது மாதிரி புதர் மண்டி போச்சு. அதனால் அது ரொம்ப ஈஸியாக பயிரிட்டலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேங்க, தூதுவளை ரொம்ப ரொம்ப சூடு. குளிர்ச்சியான உடம்புக்கு பிரச்சனை கிடையாது. சூட்டு உடம்புக்கு இது வாரத்துக்கு ரெண்டு தடவை நல்லா கேப் விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. மூணாவது டிப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு, வேஸ்ட் அப்படின்னு தூக்கி போடுற அட்டைப்பொட்டியை வச்சு யூஸ் பண்ணுறது. இது சமையலுக்கு சம்மந்தப்பட்ட டிப் இல்லைனாலும் சமையல் அறைக்கு சம்மந்தப்பட்ட டிப்புங்க இது. நம்ம வீட்டில் விதவிதமாக பொருட்கள் வாங்குவோம். அப்போ சைஸ் வாரியாக நிறைய சைஸில் நம்மளுக்கு வந்து அட்டைப்பெட்டிகள் கிடைக்கும். இப்போது இந்த அட்டைப்பெட்டியை நான் எதுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஏற்கனவே இந்த நிறைய அட்டைப்பெட்டிகளை வச்சு எப்படியெல்லாம் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணலாம் பொருட்களை அப்படின்னு நான் நிறைய video
Kanthi tips and crafts சேனலில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போயிட்டு அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும், பாருங்கள்.
இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் முழுசாக கட் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை கட் பண்ணும்பொழுது இந்த மாதிரி மூடி சீல் வச்ச பக்கம் கீழ் பாகமாக இருக்கணும். யூஸ் இல்லைன்னு கட் பண்ணி போடுற பாகம் ஓப்பன் பாகமாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. இது பாருங்க, கட் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். இதை கிஃப்ட் ரேப்பர் போட்டு கவர் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த பெட்டியை கொஞ்சம் கிராஸாக இந்த இடத்துல கட் பண்ணி ரேப்பர் போட்டு ஒட்டிட்டேன். இதை இதுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. அது என்னென்னா, இதை பார்ட்டிஷனை நம்ம பிரிக்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அட்டை எடுத்திருக்கேன். இதை க இதற்கு உள்ள இப்போ இது பண்ணுறதுக்கு ரெண்டு மூன்று அறைகளாக அதை நம்ம பிரிக்க போகிறோம். அதுக்கு இதை கட் பண்ணி ஒட்டி கொண்டு வரேன். அப்புறம் அது எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
இதை ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிக்கிறதுக்கு, மூன்று அறைகளாக பிரிக்கிறதுக்கு ரெண்டு அட்டை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதே ரேப்பர் பண்ணி கொண்டு வந்துடுறேன்.
இது பாருங்கள், ரேப்பர் ஒட்டி கொண்டு வந்துட்டேன். இப்போ க்ளூகன் வச்சோ அல்லது நம்மக்கிட்ட இருக்க கம் பெ ஃபெவிகால் எது இருக்கோ அதை வச்சு நம்ம இதில் அப்ளை பண்ணி இந்த இதுக்குள்ளே பொருத்திடலாங்க. இந்த ஆர்கனைசர் எதுக்குன்னு சொல்லிடுறேங்க. ரெண்டு ஃபோன் ஒரு ப்ளூடூத் வச்சுக்கிறதுக்கு தான் இந்த ஆர்கனைசர். ஏன் அப்படின்னா சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். சமையல் ரூமில் சமையல் மேடைக்கிட்ட ஃபோன் வச்சுருந்து இருக்காங்க, அது வெடிச்சிடுச்சு. அதனால் அந்த மாதிரி இடத்துலலாம் அது வைக்கக்கூடாதுன்றாங்க. அதனால் சமையல் ரூம்லேயே ஒரு டேபிள் மேலே இந்த ஆர்கனைசரை வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நாம் நம்முடைய ஃபோனெல்லாம் அதில் வச்சுக்கலாம். நம்ம ஏதாவது கதை கேட்குறதோ மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கேட்குறதோ எதாக இருந்தாலும் கேட்குறதுக்கு ஆன் பண்ணி உள்ளே சொருவி வச்சுட்டோம் அப்படின்னா ஆபத்து இல்லாமல் கேட்டுக்கிட்டே சமையல் செய்யலாம். இது நம்மளுடைய பாதுகாப்புக்கு அவசியம் தேவையான ஒரு ஆர்கனைசருங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃபோனை எங்கன்னா வச்சுட்டு தேடாமல் இது மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி டேபிள் மேலே வச்சுட்டோன்னா இடமும் அடைக்காது, பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், க்யூட்டாகவும் இருக்கும். செலவே இல்லாமல் ரொம்ப அத்தியாவசியமான அழகான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Kanthi tips & crafts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.